ரைட் ரைட், வா வா, ரைட்டா, வா வா.
ஐயோ,
மெதுவா மெதுவா வா. இதில் கொஞ்சம் ஊறவும் இதில்
என்ன தெரியலை?
இது என்னன்னு தெரியல.
ஆ, புழு கிடக்குதுன்னு சொன்னிச்சு. புழு இருக்குதா?
இல்லையே இதுல.
ஆ, புழுவை கையில் தொட்டுட்டு இருக்க. ஏங்க சார்? ஹலோ, அதை ஏன் நோண்டிட்டு இருக்கீங்க? கம்முனு கையெடு. குட்டியாலே குட்டியாலே, காது கேட்குதா கேட்கலையா? இங்கே பார்த்து சொல்லு. காது கேட்குதா கேட்கலையா? ஆ, அப்புறம் தவிட்ட நோண்டிட்டு இருக்கா? மாடு அப்புறம் எப்படி குடிக்கும் சொல்லு? மாடு எப்படி குடிக்கும்? கை வச்சா மாடு குடிக்குமா? சொல்லுங்கடா. ஆ, யோ 1 2 3 சொல்லுங்க வா. குட்டியால் வர சொல்கிறா.
சொல்லு.
ஏ சொல்லு, 1 2 3 சொல்லு. ம், சொல்லு, 1 2 சொல்லு.
என்னடா உப்பு பொறுக்குறியா?
ஆமாம், உப்பு பொறிக்கி சாப்பிட போகிறாங்க.
இந்த பொறுக்குது பத்தியா?
இங்க பாருங்க என்னம்மா.
ஆ, எப்படி சொல்ற உப்பு பொறுக்குறியான்னு கேட்டால் என்னமோ.
இப்போ நான் வரலைன்னா உப்பு பொறுக்கி தின்றுருப்பான். புழுவுன்னு சொல்லிச்சு. ஏன்னா தம்பி அது புழுவு. ஆ, மோட்ரு ஓடுதா? மோட்ரு ஓடுதா? தண்ணி வருதா? ம், அடுத்து அடுத்து விடுங்க, அடுத்து விடுங்க, அடுத்தது விடுங்க. அடுத்து அடுத்து அடுத்து.
பாரு, கொஞ்சம் இது அவ்வளோதான்.
எனக்கு நிறைய வேணும்.
அதுக்கு கொஞ்சமா விடுது. ஊறுறதுக்கு மட்டும் விட சொன்னேன், நிறையா விட்டு பார்த்தியா?
அப்படியே விட்டுட்டாங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்.
இந்த அது இன்னும் கொஞ்சம் பிடிச்சிட்டு குடத்துக்கு விடு.
அது
அதெல்லாம் அப்புறம் பிடிக்காது. குடத்துக்கு விடு. இந்த மாட்டுக்கு வச்சுட்டு அது கடைசியா பிடிக்கணும்.
போதுமா?
இன்னும் கொஞ்சம் விடு.
போதுமா?
ஆள் இல்லைன்னா உப்பு பிரச்சனை செஞ்சுப்ப.
நான் பார்க்கலன்னு பொறுக்கி தின்ட்டுருப்பாங்க.
என்னமோ கிடக்கு.
உப்பெல்லாம் திங்கக்கூடாது தம்பி அதிகம்.
வெயில் உரைக்குதா?
பாருமா.
இப்போ நல்லா இருக்கா? போதும் போதும், குடத்து வை, குடத்து வை. பக்கத்துலேயே வை, குடத்தை எட்டாத வை. எங்க வர?
இங்கே பாரு, ஒரு இப்போ நல்லா கிளார் அடிக்குது. ஆ இப்போ பாரு, இங்கிட்டு வா. இந்த மரத்தோட அப்படியே அப்படியே. ஆ தம்ப்நெயில்.
ம்.
ம் ஆடாமல் கொஞ்சம் நேரம் நிற்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் தம்ப்நெயில். பைத்தியத்தை வச்சுட்டு video எடுக்கக்கூடாது. ஓகே போ.